மண்ணில் வீழ்ந்த மா வீரனை மடியில் தாங்கிய பரமக்குடி மண்ணில் வீழ்ந்த மா வீரனை மடியில் ஏந்திய பரமக்குடி வட்டார தலைமை தாய் கிராமம் காட்டுப்பரமக்குடி கிராமத்தார்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என உங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். காட்டுப்பரமக்குடி அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வந்து கொண்டிருக்கும் பரமக்குடி வட்டார தலைமை தாய் கிராமம் காட்டுப்பரமக்குடி அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளித்த காவல்துறை தலைமை அதிகாரிகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடன் வட்டார வருவாய் அலுவலர் அனைவருக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வரு உங்களை அன்புடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட நிர்வாகி அனைவருக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பரமேலு காடு வரமுடி, பரமேலு காடு வரமுடி. நெல்லை பாஷா பரமேல பிறந்த காட்டு வரமுடி. வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்களுக்கு சீரும் சிறப்புமாக இவ்விழாவை நடத்தி கொடுத்த மாவட்ட கண்காணிப்பாளர் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு மற்ற மறந்திருந்தாலும் அவர்களுக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மண்ணில் வீழ்ந்த மாவீரனை மடியில் ஏந்திய பூர்வீக தலைமை தாய் கிராமம் காட்டுப்பரமக்குடி அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பரமை ஆளும் காட்டு வரமுடி, பரமை ஆண்டு கொண்டிருக்கும் காட்டு வரமுடி, பரமையால பிறந்த காட்டு வரமுடி.
நம்ம வந்து இது வந்து ஒரு லட்சத்தி இருபது ஏக்கரை கொடுத்து நீங்கள் இந்த இந்த இடம் நிலத்தை நிலத்தை பூரா வந்து நிலம் முறை நிலம் பூரா நீங்கள் விவசாயம் பண்ணால் இந்த நாட்டு தமிழ்நாடு மக்கள் முன்னேறும் அப்படி தேவேந்திர இன மக்களுக்கு கொடுத்த ப- பட்டியலின மக்களுக்கு கொடுத்த ஒரு ஒரு
சிவகாசி துலுக்கப்பட்டியில் வந்துள்ளார் அருமை சகோதரர் அருண் என்பவர் மிஸ் ஆகிவிட்டார். நீ அருண்குமார் அவர் வந்து சிவகாசியிலிருந்து சிவகாசி வட்டம் துலுக்கம்பட்டி கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள அருண்குமார் எங்கே இருந்தாலும் தயவு செய்து ஐயா.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஏக்கர் வந்து பஞ்சம் நிலத்துக்காக வந்து தேவேந்திர இன மக்களுக்காக பட்டியல பட்டியலை சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து பிசி இருந்த மக்களை பட்டியல் சேர்த்து வெள்ளக்காரன் பேர்ல வந்து அவன் வந்து விவசாய மக்கள் விவசாய மக்கள் பண்றாங்க. இதனால இந்த விவசாய மக்கள் வந்து அஹ், முன்னுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டியல் மக்களுக்கு பட்டியலை சேர்த்து பண்ணாங்க. அப்ப இது வந்து இது வந்து யார் பண்ணது? வெள்ளக்காரன் பேர்ல வெள்ளக்காரன் பேர்ல பண்ணது. இப்ப அதாவது சாணார் வந்து ஒரு மாற வாழ்ந்தாங்க. அவர் பீஸ் சேர்ந்து பீஸ் வந்து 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 முதுகு வந்தாங்க முதுகு வந்தாங்க. இப்போ இப்போ அதே நம்பிக்கிறேன். இப்போ வந்து அதே நான் சொல்றேன், நான் என்ன இடத்துல இருந்தாலும் என்ன இடத்துல இருந்தாலும் அதுக்கு அந்த இட- அந்த இடத்துக்கு போறேன். ஏன் என்னை மாத்துறேன்? நீ வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பஞ்சமலுக்கு வந்து புரசொலி இதுக்கு அதுக்கு இன மக்களுக்கு போற ஸ்டார் போற அந்த இடத்த கொள்ளிருச்சா? யாரு வந்தவங்க வரோம் தெலுங்கு போகிறோம் கொள்ளிருச்சா? ஏன் நம்ம மக்கள் வந்து பாதிப்படுறாங்க? எனக்கு தேவையில்லப்பா. எப்ப நான் இருக்கோமோ அந்த இடத்துக்கு போறோம். நாங்க பிசியில் தான் பிசிக்கு போறோம். நாங்க வந்து மாறு சொல்ல மாறு சொல்ல பிசிக்கே போறோம்.
தேவேந்திர பண்பாட்டு கழகத்திலிருந்து சிறப்பாக பணி செய்த என் இனமான சொந்தங்கள் அனைவரையும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வர.
போதும் சித்தப்பா.